இன்னைக்கு வந்து நம்ம விமென்ஸ் டே செலிப்ரேட் பண்றோம். வருஷா வருஷம் விமென்ஸ் டே மார்ச் எட்டாம் தேதி ஆனா வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷன். அன்னைக்கு மட்டும் பொண்ணுங்களை செலிப்ரேட் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸோ காலேஜோ எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் எல்லாமே நடக்குது. அன்னைக்கு ஒரு நாள் இந்த செலிப்ரேஷன் அப்படின்றதெல்லாம் தாண்டி டெய்லி டெய்லி அந்த பொண்ணுங்க வந்து வேலைக்கு போறாங்க, குடும்ப கஷ்டத்துக்காக தான் போறாங்க வராங்க, அவங்க பேஷனுக்காக போறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை கொடுத்தா அந்த ஒரு விஷயம் எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த ஒரு நாள் செலிப்ரேஷன் வந்து எங்களுக்கு பெருசே கிடையாது. உண்மையில இங்க கேட்டு பாருங்க, இந்த ஒரு நாள் செலிப்ரேஷன் எங்களுக்கு முக்கியமானு கேட்டா கிடையாது. எங்களுக்கு தேவை டெய்லி டெய்லி ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில போகணும் வரணும் வேலை செய்யணும். நீங்க எத்தனை பேர் வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கோ கேளுங்க, நம்பி ஆட்டோல அனுப்ப முடியுதா, நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? எல்லா இடத்துக்கும் பயம். நம்ம கண்ணுக்குள்ளாரியே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அது எல்லாமே மாறி எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீடமா நல்லபடியா வேலைக்கு போகணும் வரணும், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா தண்டனை வந்து கொஞ்சம் இருக்கணும், கடுமையா இருக்கணும். அப்படி இல்லையா இன்னொன்னு இந்த குற்றவாளிகளை வந்து அப்படியே பாதுகாக்க கூடாது. அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாதுகாத்துட்டே போயிட்டு இருந்தா என்னைக்குதான் நாங்கெல்லாம் வெளியே வருது? இன்னைக்கு வேணா சொல்லலாம், நீங்களா வெளியில வரலையா வேலை செய்யலையா அப்படின்னு பேசலாம். வரோம் செய்யறோம். இங்க இருக்கிறவங்க கேட்டு பாருங்களேன், எத்தனை பேர் எவ்வளவு விஷயத்த மறைச்சு மனசுக்குள்ளாரே சங்கடமா இருக்கும். வெளியில சொன்னா நம்மள தப்பா நினைச்சிருவாங்களோ, அதுக்காகவே பயந்து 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 தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் வந்து இருக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் அப்படியே மாறணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பா இருக்கு.
வீட்டை விட்டு ரோட்டுக்கே வர முடியலைங்க, நம்பி பிள்ளைங்களை அனுப்ப முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பாக உறுதி செய்யும், அதுல டவுட்டே வேணாம். ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக உறுதி செய்யும். எந்த வகையிலனா, இப்போ அண்ணா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணா வந்துட்டாங்கன்னே வைங்க, கண்டிப்பா தண்டனைகளை கடுமைப்படுத்துவாங்க. குற்றவாளிகளை ஃபர்ஸ்ட் இந்த சேஃப் ஜோன்குள்ளார கூட்டிட்டே போக மாட்டாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குல்ல? இருக்கு. பாதுகாக்க கூடாது. ஒருத்தன் தப்பு செய்யறானா நீ செஞ்சது தப்புதான் அப்படின்னு சொல்லணும். ஆனா இங்க என்னன்னா அவங்கள சொன்னா இது ஆயிடுமோ இது ஆயிடுமோ. அது இன்னொன்னு என்னன்னா எல்லாரையுமே வந்து இவங்க அப்பா அப்பான்னு வந்து கூப்பிடுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. உங்க வீட்டு குழந்தையா பார்த்தா நாங்க கஷ்டப்படுறோம்னு போய் அழுவும் போதோ சொல்லும் பொழுதோ நீங்க அதை அப்படியே கேஷுவலா எடுத்துட்டு சரி போமா அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்களா? இல்ல, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
சின்ன பொண்ணு, பதிமூணு வயசு ஒரு பொண்ணு என்ன பண்ணிருக்கு, ஸ்கூல் போயிட்டு இருக்கு. எங்க இங்க இருக்கிற பர்கூர், நம்ம ரொம்ப தொலைவுல கூட பேச வரல, நம்ம இங்க இருக்கிற நடக்கிற ஜோலார்பேட்டை, வேலூர் இந்த மாதிரி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன விஷயம்னா, பர்கூர்ல பாத்தீங்கன்னா பதிமூணு வயசு பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தது. ரொம்ப நாளா லீவ் எடுத்து போயிடுச்சு. லீவ் எடுத்ததுனால அங்க இருக்கிற ஆசிரியர், ஏமா நீ நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, ஏன் லீவ் எடுத்துட்டீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. அதை கேட்கும் போது போயிட்டு கேக்குறாங்க. ஆசிரியர் கேட்கும் போது இந்த மாதிரி எனக்கு அங்க இருக்கிற வாத்தியார் வந்துட்டு இந்த மாதிரி பாலிய வன்கொடுமை மூணு பேர், ஒரு பேர் ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் சேர்ந்து இந்த பாலிய வன்கொடுமையை வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணோட லைஃபே போச்சு. இந்த மாதிரி விஷயத்தை நம்ம சீக்கிரமா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம எதிர்த்து சொல்றோம். பண்ணுவோமா? இந்த பண்ணுவோமா?
பண்ணணும். இதை பத்தி.
பெண்களை தெய்வமா கு- கு- கும்பிடுற நாடு நம்ம தமிழ்நாடுங்க. இந்த த- தமிழ்நாட்டுல பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஃபர்ஸ்ட் பெண் காவலாளிக்கு ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு இருக்கா இங்க சொல்லுங்க? பெண் காவலாளிக்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மட்டும் போதுமா? பாதுகாப்பை உறுதி செய்யணும் ஃபர்ஸ்ட். இந்த ப- அங்கன்வாடியில படிக்கிற மூணு வயது குழந்தையில இருந்து படுக்கையில இருக்க பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை நம்ம நாட்டுல. ஃபர்ஸ்ட் பாலியல் வன்கொடுமையை தடுக்கணும். இங்க என்ன நடக்குதுன்னா, குற்றம் செஞ்சவங்கள யாருமே சொல்ல மாட்டாங்க. யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களதான் குற்றவாளி ஆக்குறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன தண்டனை இது வரைக்கும் கொடுத்திருக்காங்க நம்ம தமிழ்நாடு? நம்ம தமிழ்நாடு அரசு க- ம- நம்ம வந்து க- வன்மையா கண்டிக்கிறோங்க. பாலியல் வன்கொடுமை இல்லாத ஆட்சி அமையணும்னா எங்க த- தளபதி அண்ணன் வாகை சூடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா வரணும்னு நாங்க எல்லாரும் காத்துட்டு இருக்கோம். மகளிர் அனைவரும் காத்துட்டு இருக்கோம் நாங்க.
தான் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாரும் அவங்க மாமா மச்சான், அதனால கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பாதையில் பெண்களை புகுத்தியமைக்கு ரொம்ப நன்றி. இந்த பிரச்சனை, இந்த பாலியல் வன்கொடுமை ரொம்ப பேசிக்கா எதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னா, இன்றைய நாட்கள்ல தமிழகத்தை ரொம்ப ஜென்ரலாவே புழங்குறது என்னன்னா ட்ரக்ஸ். இந்த போதை பழக்கம் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியா கிடைச்சிருது. ஒரு பன்னெண்டு வயசு பையன்ல இருந்து பத்து வயசு பையன் வரைக்கும் யார் கையில வேணாலும் ரொம்ப ஈஸியாவே ட்ரக்ஸ் கிடைச்சிருது. இதை யாரு வேணாலும் கேள்வி கேட்கலாம், யாரு வேணாலும் தட்டி கேட்கலாம். நீங்க எல்லாருமே முன்னாடி வாங்க. ரோட்ல ஒரு பையனை பாக்குறீங்களா, சிகரெட்டோட போறாங்க, யாருடா நீ எதுக்கு இதெல்லாம் பண்றேன்னு கேள்வி கேளுங்க. வெப்பன்ஸ் யாரு பார்த்தாலும் கையில என்கிட்ட பொம்மை இருக்குன்னு பாருங்க. புரியுதுங்களா? ரொம்ப சின்ன பசங்களுக்கே ஒரு லேபிள் ஒண்ணு குத்தி நீ இதாண்டா அப்படின்னு நம்ம மாத்தி விட்டுடுறாங்க. ஆனா வடசென்னை அப்படின்றது மாபெரும் சக்தி, அதிக மக்கள் தொகையை கொண்ட சக்தி, அதிக படித்த நபர்களை கொண்ட ஒரு சக்தி. அது எந்த வகையிலும் தவறானதா போயிடவே கூடாது. மாற்றம் என்பது ஒவ்வொருவருடைய வீட்டிலிருந்து.